வணக்கம்ப்பா. எடை ரொம்ப கூடி போச்சுன்னா உடம்புல வந்து பல பிரச்சனை வரும். அதை வந்து உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க ராத்திரி ஏழு ஏழரை மணிக்குள்ளே சாப்பாட்டை முடிச்சிடணும். அது எப்படி சாப்பிடணும்னா, கார்போஹைட்ரேட் உணவு ரொம்ப சேர்த்துக்கறக்கூடாது. சிறுதானிய உணவை கூட சேர்த்துக்கலாம். சிறுதானியத்தில் தான் இப்போ பொங்கல் செய்யலாம், அந்த இட்லி தோசையெல்லாம் செய்யலாம்ல. அப்படி செஞ்சு அது கூட வந்து இந்த காய்கறி பருப்பு இதெல்லாம் கூட்டோ கிரேவியோ மாதிரி வச்சு நிறையா, இப்போ ரெண்டு தோசைக்கு இவ்வளவு தான் சட்னி வைக்கணும், அந்த கூட்டு வைக்கணும்னா நீங்கள் இவ்வளோ வச்சுக்கோங்க. அது ஒரு தோசை அளவுக்கு வர்ற அளவுக்கு வச்சுக்கிட்டு தொட்டு நல்லா சாப்பிட்டு நல்லா மென்று சுவைச்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஏழரைக்குள்ளே முடிச்சிடணும்னு சொல்லியிருக்கேன்ல, அப்படி சாப்பிட்டு நீங்கள் பாட்டில் அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் படுக்கலாம். அப்படி படுத்து தூங்கும்போது உடம்புல இருக்க கொழுப்பு, தேவையில்லாத கொழுப்புகள்லாம் கரைஞ்சி கழிவாக போயிடும். அதுவும் வந்து ஏழரை மணிக்கு சாப்பிட்றோமேனு வயிற்றுக்கு சாப்பிடக்கூடாதுப்பா. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு தான் சாப்பிட்ணும். ஏன்னா அது நம்ம தூங்கக்குள்ளே அது செரிமானம் ஆயிடணும். அதுக்கப்புறம் தான் உள்ளுறுப்புக்கெல்லாம் வேலை செஞ்சு அதை அதை கழிவுகளை பிரிக்கிறது, கொழுப்பு பிரிக்கிறது, தேவையில்லாத சர்க்கரையை பிரிக்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்யும். அப்போது வந்து உடல் எடை தன்னால் இப்போ நீங்கள் டெய்லி சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை குறையும். அதோடு நீங்கள் நடைப்பயிற்சி, யோகா இந்த மாதிரிலாம் செஞ்சு வரணும். சாப்பாட்டில் மட்டும் இல்லாமல் இதுவும் இந்த வேலையும் செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உடல் எடை குறையும்.